Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy Perambalur. உங்களுக்கு வந்து இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. அந்த அஞ்சு நாளில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, நீங்கள் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அறுபத்தஞ்சு ப்ளஸ் நீங்கள் மார்க் எடுக்கலாம். அதே மாதிரி வந்து கொஷின் வந்து உங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்குமா இல்லாட்டி ஈஸியாக இருக்குமா, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் எந்த மந்த் டு எந்த மந்த் வரையும் நீங்கள் படிக்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நீங்கள் இந்த கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. உங்களுக்கு வந்து பிசி எக்ஸாமினேஷன் வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நவம்பர் ஒம்பது. இன்னும் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து அஞ்சே அஞ்சு நாள் தான் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் வந்து தேர்வுக்கு இருக்குது. ஸோ அந்த அஞ்சு நாளில் வந்து நீங்கள் எதெல்லாம் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னெல்லாம் நீங்கள் படிச்சீங்களோ அதை மட்டும் இப்போ இருக்கிற அந்த மூணு நாள், அந்த அஞ்சு நாளை வந்து நீங்கள் நீங்கள் வந்து கணக்கில் சேர்க்காதீங்க. இன்னும் வந்து உங்களுக்கு மூணு நாள் தான் டைம் இருக்குது, சரிங்களா? மூணு நாள் தான் டைம் இருக்குது, மீதி ரெண்டு நாளை கணக்கில் சேர்க்காதீங்க, சரிங்களா? ஸோ அந்த மூணு நாளில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்னெல்லாம் நீங்கள் படிச்சிருந்தீங்களோ அதை வந்து ஃபுல்லாக வந்து ரிவிஷன் பண்ணுங்க. ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டாபிக், ஒரு சில சப்ஜெக்டில் வந்து நீங்கள் வீக்காக இருப்பீங்க. எவ்வளோ தூரம் படித்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து அது வந்து மைண்டில் நிற்க மாட்டுது அப்படின்ற மாதிரி ஒரு பர்டிகுலர் ஒரு topic, particular lesson, particular question அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வந்து ரிவிஷன் வந்து நல்லா பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புக் பேக்கு ப்ளஸ் வந்து பாக்ஸ் கண்டென்ட். நம்ம திருப்பி திருப்பி நம்ம சொல்லிட்டு தான் இருப்போம். நம்ம எந்த ஒரு வீடியோ போட்டாலுமே பிசி எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு கேட்குற அந்த கேள்வியில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதத்திற்கு மேல் வந்து உங்களுக்கு எதுலேருந்து கேட்குறாங்க அப்படின்னா புக் பேக்கு ப்ளஸ் வந்து பாக்ஸ் கண்டென்ட்லேருந்து தான் வந்து உங்களுக்கு வந்து கொஷின் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால புக் பேக்கு பாக்ஸ் கண்டென்ட் அதையும் வந்து நல்லா ரிவிஷன் பண்ணீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிசி ப்ரீவியஸர் கொஷின் ப்ளஸ் வந்து S I previous year question. S I previous year question ஏன் சார் அப்படின்னு கேட்பீங்க. பிசி எக்ஸாம் தானே, பிசி ப்ரீவியஸர் கொஷின் மட்டும் படித்தா போதுமே அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அப்படி கிடையாது. எஸ்ஐ ப்ரீவியஸர் கொஷின் வந்து இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து கொஷின் கே கேட்குறாங்க. அதனால வந்து இப்போ பிசி ப்ரீவியஸர் கொஷினும் எஸ்ஐ ப்ரீவியஸர் கொஷினும் வந்து பார்த்து வச்சுங்க. சைக்காலஜி கொஷினும் பார்த்து வச்சுங்க. ஏன்னா வந்து சைக்காலஜியும் சரி ஜிகேயும் சரி உங்களுக்கு அப்படியே வந்து அதில் இருக்கிற கொஷினை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு ஆப்ஷனை கூட மாற்றாமல் வந்து ரிப்பீட்டடாக வந்து வருஷம் வருஷம் வந்து உங்களுக்கு கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால எஸ்ஐ ப்ரீவியஸர் ப்ளஸ் வந்து பிசி ப்ரீவியஸர் கொஷினும் வந்து படிச்சு வச்சுங்க, சரிங்களா? ஸோ இது மட்டும் வந்து நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது மூணு நாள் மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கோமா, அந்த மூணு நாளில் வந்து இதை மட்டும் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிங்க. என்னென்னலாம் உங்களுக்கு எதெல்லாம் வந்து மறக்குதோ, எது எந்த டாப்பிக்கில் வீக் வீக்காக இருக்கீங்களோ அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் புக் பேக் பாக்ஸ் கண்டென்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பிசி ப்ரீவியஸரும் எஸ்ஐ ப்ரீவியஸர் கொஷினும் வந்து ரிவிஷன் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த மூணு நாளில் வந்து நீங்கள் full test full test plus வந்து ரிவிஷன் டெஸ்ட்டு. ரிவிஷன் டெஸ்ட்னா இப்போ என்ன சொல்கிறது, சோசியலோ இல்லாட்டி வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி அந்த மாதிரி ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அது நம்மளே வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து நம்ம ஃப்ரீயாக வந்து மித்ரன் அப்படின்ற ஒரு பேட்ச் நம்ம போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு ஃபுல்லாக ரிவிஷன் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து ஃபுல் டெஸ்ட் நம்ம ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிங்க. ஆல்மோஸ்ட் வந்து ரிவிஷன் டெஸ்ட்டு கம்ப்ளீட் ஆயிருச்சு, பத்து டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. அதில் வந்து history two hundred, geography two hundred அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ரிவிஷனுக்கு வந்து கொஷின் கேட்போம்.
ஸோ வந்து நீங்கள் அந்த ரிவிஷன் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டு கொஞ்சம் அட்டன் பண்ணி பாருங்கள். ஃபுல் டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த மூணு நாள் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து இது மட்டும்தான் இருக்கணும். இதை தாண்டி வந்து வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரிவிஷன் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்ல நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ஒரு சில இன்ஸ்டியூட்டில் வந்து நான் டெஸ்ட்டு நான் போட்டு பார்க்குறேன் சார், போட்டு பார்க்குறப்ப எனக்கு ஐம்பத்தஞ்சு மார்க் மேலே தாண்ட மாட்டுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் நல்லா தான் படிச்சிருக்கேன், ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. சரிங்களா? ஸோ வந்து உங்களுக்கு பிசி எக்ஸாமினேஷன் வந்து எப்படி வந்து கொஷின் ஃப்ரேம் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு செவன்ட்டி கொஷினில் ஒரு ஃபிஃப்டி எபோ எபோ கொஷின் வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். காமனாக எல்லாருமே அட்டன் பண்ணுற வகையில் தான் வந்து கொஷின் வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க, ஈஸியாக தான் இருக்கும். மீதி அந்த ஒரு பதினஞ்சு டு ஒரு இருபது கொஷின் தான் ஓரளவுக்கு மாட்ரேட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் உங்களுக்கு பிசி எக்ஸாம். நீங்கள் இப்போயே வந்து நீங்கள் ரொம்ப டஃப்பாக நீங்கள் கொஷின் அடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட கான்ஃபிடென்ட்டை வந்து நீங்கள் லாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் அப்படி இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட் கொஷினை வந்து தயவு செய்து அட்டன் பண்ணாதீங்க. அது இந்த சமயத்தில் தயவு செய்து அந்த பக்கமே போயிடாதீங்க, அட்டன் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படின்ட்டு எந்த ஒரு இன்ஸ்டியூட் கொஷின், அதாவது எந்த இன்ஸ்டியூட் கொஷின் வந்து டஃப்பாக ஃப்ரேம் பண்ணுறாங்களோ, பிசி எக்ஸாமுக்கு ஆப்போசிட்டாக டஃப்பாக ஃப்ரேம் பண்ணுறாங்களோ அந்த கொஷினை வந்து தயவு செய்து வந்து டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்காதீங்கப்பா. அது போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இருக்கிற இந்த நாளில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இதே இதில் வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப லாஸ் ஆகும். அதோடு நீங்கள் போயிட்டு பிசி எக்ஸாமினேஷன் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொலாப்ஸ் ஆயிரும். இப்போ இருந்து உங்கள் மைண்டை வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நெகட்டிவ் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நீங்கள் வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும், பாசிட்டிவாக தான் யோசிக்கணும், எல்லாத்தையும் பாசிட்டிவாக தான் இருக்கணும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்துங்க, இதை மட்டும் ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதும் சரி, ரிவிஷன் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதும் சரி. ஸோ வந்து டஃப்பாக இருக்கும் பட்சத்தில் வந்து அதை அட்டன் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து கொஷின் வந்து ஃப்ரேம் ஃப்ரேம் பண்ணுறது ஈஸியாக தான் ஃப்ரேம் பண்ணுவாங்க. எந்த இன்ஸ்டியூட்டில் வந்து பிசி எக்ஸாம் எக்ஸாமினேஷனுக்கு ஓரியன்டாக ரிலேட்டடாக வந்து கொஷின் ஃப்ரேம் பண்ணுறாங்களோ அந்த டெஸ்ட்டை மட்டும் தயவு செய்து வந்து அட்டன் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னெல்லாம் சார் பண்ணக்கூடாது? இந்த அஞ்சு நாளில் வந்து நம்ம ரெண்டு நாளை கழிச்சிட்டோம், இந்த மூணு நாளில் நம்ம என்னெல்லாம் பண்ணக்கூடாது? சரிங்களா? மூணு நாள் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி full test revision test attend பண்ணுங்கள். டஃப்பாக இருக்கும் பட்சத்தில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து என்ன சொல்கிறது, பிசி எக்ஸாமினேஷனுக்கு ஆப்போசிட்டாக இருந்து இருக்கும் பட்சத்தில் ரொம்ப டஃப்பாக இருக்கிற கொஷினை வந்து தயவு செய்து வந்து அட்டன் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து புதுசாக எதையும் தயவு செய்து வந்து படிக்காதீங்க. படித்ததை மட்டும் ரிவிஷன் பண்ணுங்க, புதுசாக எதையும் படிக்காதீங்க. நீங்கள் புதுசாக படிச்சீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி படிச்சு வச்சதை வந்து நீங்கள் மறந்துடுவீங்க, கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ அதனால் புதுசாக எதையுமே படிக்காதீங்க. அதே மாதிரி வந்து டெஸ்ட்டு ரொம்ப அதிகமாக போட்டு பார்க்காதீங்க. ரிவிஷன் டெஸ்ட் போட்டு பாருங்க, இல்லாட்டி வந்து ஃபுல் டெஸ்ட் போட்டு பாருங்க. இப்போதைக்கு வந்து நீங்கள் ஃபுல் டெஸ்ட் தான் இந்த மூணு நாள் நீங்கள் போட்டு பார்க்கணும். அது ரொம்ப அதிகமாக போட்டு பார்க்காதீங்க. மூணு நாள் அப்படின்னா மூணு டெஸ்ட்டு இல்லாட்டி அஞ்சு டெஸ்ட்டு போட்டு பாருங்க, அது போதும் உங்களுக்கு. ஆல்ரெடி நீங்கள் டெஸ்ட் நீங்கள் போட்டு பார்த்துருப்பீங்க, எல்லாம் படித்து முடிச்சிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து படிக்காத கொஷினை இப்போ வந்து படிக்கணும் அப்படின்ட்டு பதட்டத்தில் அது இதுட்டு என்னென்னமோ படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அது மாதிரி அந்த தவறை மட்டும் தயவு செய்து வந்து பண்ணாதீங்க. படித்தது மட்டும் படிங்க, ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க இந்த மூணு நாளில். ஓகேங்களா? ஸோ வந்து மீதி இருக்கிற ரெண்டு நாள் என்ன சார் பண்ணணும்? மீதி இருக்கிற ரெண்டு நாள் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. புக்கையே வந்து தொடாதீங்க, புக்கை தொடாதீங்க, டெஸ்ட்டு போட்டு பார்க்காதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. உங்களோட ம மனநிலையை வந்து ஒரு நிலை ஒருநிலைப்படுத்துங்க. பாசிட்டிவ் வைப்பாக வந்து இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கிட்டாச்சும் போங்க, இருங்க, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்கள் மைண்டை வந்து நல்ல விதத்தில் நல்லமா நல்ல விதத்தில் பாசிட்டிவ் வைப்போட வந்து வச்சுங்க. இது மட்டும் பண்ணுங்க. இந்த ரிமைனிங் இருக்கிற அந்த ரெண்டு நாள் புக்கை எடுக்காதீங்க. புக்கை வந்து ஒரு பெரிய கட்டப்பையில் போட்டு வந்து புக்கை வந்து லாக் பண்ணி வச்சிருங்க, கட்டி வச்சிருங்க. சரிங்களா? புக்கு பக்கம் வந்து புக்கை எடுக்காதீங்க. டெஸ்ட் வந்து அந்த ரெண்டு நாள் போட்டு பார்க்காதீங்க. மைண்டை ரிலாக்ஸாக ரிலாக்ஸாக விடுங்க. உங்கள் மைண்ட்லேயே வந்து அப்படியே ரீகால் பண்ணுங்க. நம்ம என்னென்னலாம் படிச்சிருக்கோம், இந்த டாபிக் வந்து படிச்சிருக்கோம், இந்த கொஷின் படிச்சிருக்கோம், இந்த கொஷின் வந்து இது ஆன்சர் அப்படின்ட்டு மைண்டில் அப்படியே வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கொஷினாக நீங்கள் படிச்சதா டாபிக் ரிலேட்டடான கொஷினை ஒரு ஒரு டாப்பிக்காக ஒரு ஒரு கொஷினாக அப்படியே வந்து உங்கள் மைண்டில் வந்து அப்படியே ரீவைண்ட் பண்ணிகிட்டே வாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நீங்கள் பண்ணணும். இந்த மீதி இருக்கிற ரெண்டு ரெண்டு நாள் நீங்கள் இதுதான் பண்ணணும். இதை தவிர்த்து வந்து புதுசாக எதுவும் படிக்காதீங்க, டெஸ்ட் போட்டு பார்க்காதீங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து கொஷின் வந்து எப்படி சார் இருக்கும், கொஷின் வந்து டஃப்பாக இருக்குமா சார்? ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, போன டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கூட ரொம்ப ரொம்ப டஃப்பாக எடுத்துட்டாங்க, இப்போ பிசி எக்ஸாமும் அதே மாதிரி வந்துருமா, சேர்மன் வேறு மாறிட்டாங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வந்து உங்களுக்கு பிசி எக்ஸாம் வந்து இப்போ இல்லை, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சுனா கூட உங்களுக்கு கொஷின் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டஃப்பாலாம் இருக்கவே இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தேர்வுலே வந்து மிக மிக எளிமையான தேர்வு வந்து எது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வு தான் ரொம்ப ரொம்ப எளிமையான தேர்வு. சரிங்களா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி புக் பேக் பாக்ஸ்ல இருந்து பாக்ஸ் கண்டென்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேலே வந்து கொஷின் வந்து இதில் வந்து மேக் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு பிசி எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த வருஷம் வரப்போகிற கொஷின் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக டஃப்பாக இருக்காது. அதே மாதிரி வந்து நிச்சயமாக ஈஸியாகவும் இருக்காது. உங்களுக்கு மாட்டேட்டராக இருக்கும். மாட்டேட்டர்னா ஆவரேஜாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்காது, கஷ்டமாக இருக்கா இருக்காது, நடுநிலையாக இருக்கும் உங்களுக்கு கொஷின். சரிங்களா? நடுநிலையாக இருக்கும். ஒரு சில கொஷினை வந்து நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து கூற்று பொறுத்துக, அதே மாதிரி வந்து வாக்கியம், தவறான விடையை தேர்வு செய்ய, சரியான விடையை தேர்வு செய்ய, அந்த மாதிரி வந்து கொஷின் வந்து அதிகமாக வந்து ஃப்ரேம் பண்ணி வைப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். இன்னொன்று வந்து அதில் கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி தான் கொஷின் இருக்கும். உங்களுக்கு வந்து கொஷின் வந்து மாட்டேட்டதாக இருக்கும், டஃபாலாம் இருக்காது. ஸோ அதை நினச்சி வந்து யாரும் பயப்பட தேவையில்லப்பா. ஸோ அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரை சார் படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிசி எக்ஸாமினேஷனுக்கு கொஷின் வந்து உங்களுக்கு போன மாதம் ஸ்டார்டிங்லேயே வந்து வந்து கொஷின் வந்து மேக் பண்ணிட்டாங்கப்பா. ஸ்டார்டிங்லேயே மேக் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஜனவரி டு ஆகஸ்ட் வரையும் நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் பார்த்தா போதும். சரிங்களா? செப்டம்பர் மாதம் வந்து நீங்கள் பெருசாக நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஏன்னா வந்து எடுத்துட்டாங்க, போன மாதமே வந்து கொஷின் வந்து மேக் பண்ணியாச்சு. ஸோ அதனால் வந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து வந்து கொஷின் நம்ம அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் ஜனவரி டு ஆகஸ்ட் மாதம் வரையும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்து வச்சுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியலும் நம்ம வந்து நம்ம டெலிகிராம் பப்ளிக் குரூப்பில் வந்து நம்ம ஃப்ரீயாக நம்ம எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி ஒரே பிடிஎஃபாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஜனவரி டு ஆகஸ்ட் வரையும் படிங்க. செப்டம்பர் மாதம் படிக்க தேவையில்லையா சார் அப்படின்னா டைம் இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து ஒன்ஸ் வந்து அப்படியே சும்மா அப்படியே கண்ணால் பாருங்க, இல்லாட்டி வந்து ரீட் பண்ணி மட்டும் விடுங்க. அது வந்து அந்தளவுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. சரிங்களா? ஸோ இதை மட்டும் பாருங்கள். அதே மாதிரி வந்து நம்ம ஃப்ரீ டெஸ்ட் நம்ம சொல்லியிருப்போம்ல, மித்ரன் அப்படின்ட்டு ஒரு ஃப்ரீ ஃப்ரீ டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே வந்து நான் குரூப் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு பத்து ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. இந்த ரிவிஷன் டெஸ்ட்டையும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணி அந்த கொஷினெல்லாம் வந்து போட்டு பார்த்துங்க.
ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டேட் லெவலில் வந்து மாநில லெவலில் உங்களுக்கு இரண்டாவது இரண்டாம் நிலை காவலர் தேர்வு மாநில முழு மாதிரி தேர்வு வந்து நம்ம நாளைக்கு ஃப்ரீயாக வந்து நம்ம TELEGRAM குரூப்பில் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அது வந்து உங்களுக்கு நாளைக்கு நம்ம TELEGRAM குரூப்பில் காலையில் பத்து மணிக்கு வந்து அந்த கொஷின் வந்து அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு ஒரிஜினல் கேள்வித்தாள் வந்து எப்படி வடிவமைப்பாங்களோ அதே மாதிரி வந்து வடிவமைச்சு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம், டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அதை அட்டன் பண்ணி பாருங்கள் எல்லாருமே. அதோட பப்ளிக் குரூப் லிங்க்கை நான் கீழே வைக்கிறேன், வேணுங்கிறவங்க அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு டெஸ்ட்டை வந்து போட்டு பாருங்கள், சரிங்களா? அதுக்கான ஆன்சருக்கு வந்து நம்ம ஈவினிங் ஒரு ஃபைவ் டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ள அந்த ஆன்சருக்கு நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்கள் வந்து கரெக்ஷன் பார்த்துக்கலாம். நாளைக்கு நடக்கிறதுக்கு இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து காவலர் தேர்வு ஒரிஜினல் காவலர் தேர்வு மாதிரி தான் வந்து கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். டஃபாகவும் இருக்காது, ஈஸியாகவும் இருக்காது, மாடரேட்டாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு ஐம்பத்தெட்டு எபோவ் மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடிச்சு நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் பிசி எக்ஸாமில் அறுபதுக்கு மேலே நீங்கள் மார்க் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கோர் பண்ணுவீங்க. நிச்சயமாக வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ணுவீங்க. நம்ம டெஸ்ட்டில் நீங்கள் ஐம்பத்தெட்டு மார்க் வந்து யாரெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ணுறீங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அறுபது ப்ளஸ் அறுபது ப்ளஸ் மார்க் வந்து நிச்சயம் வந்து பிசி எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணுவீங்க. இது வந்து நான் எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு. நான் அட்டன் பண்ணி பாருங்கள். நாளைக்கு அந்த டெஸ்ட்டை வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அட்டன் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.